ஹலோ வியூவர்ஸ், இந்த வீடியோவில் இந்தியா பங்களாதேஷ் விளையாடிய முதல் அரையிறுதிப் போட்டியை பற்றி பார்க்கலாம். டாஸை ஜெயிச்ச பங்களாதேஷ் பேட்டிங்கை தேர்வு செஞ்சாங்க. இந்தியா ரேணுகா சிங்கோட முதல் ஓவர்ல இருந்து விக்கெட் வேட்டையை துவக்கினாங்க. ரேணுகா சிங் தான் போட்ட முதல் 3 ஓவரில் ஓவருக்கு ஒரு விக்கெட் வீழ்த்தி பங்களாதேஷ் டாப் ஆர்டரை காலி செஞ்சாங்க. அதோட ரன்களும் ரொம்ப கஞ்சத்தனமாக தான் கொடுத்தாங்க. அடுத்து ராதா யாதவ், பூஜா வஸ்ட்ராகர், தீப்தி சர்மா ஆகியோரும் தலா ஒரு விக்கெட்டுகளை வீழ்த்த பங்களாதேஷ் அணி 13.3 ஓவர்களில் 44 ரன்னுக்கு 6 விக்கெட்டுகளை இழந்து பரிதாபமான நிலைக்கு வந்தாங்க. ஒரு பக்கம் விக்கெட் சரிஞ்சுக்கிட்டே போக அணியை விக்கெட் வீழ்ச்சியிலிருந்து காப்பாத்த கேப்டன் நிக்கர் சுல்தானா டெஸ்ட் போட்டியை போல தடுப்பாட்டம் ஆடினாங்க. அவங்களுக்கு சப்போர்ட்டா சொர்ணா அக்டர் மட்டும் கொஞ்ச நேரம் ஒத்துழைச்சாங்க. 18வது ஓவர் வரைக்கும் நீடிச்ச இந்த தடுப்பாட்டம் 19வது ஓவர்ல தான் மாறிச்சு. 19வது ஓவர்ல தான் கொஞ்சம் அடிச்சாட ஆரம்பிச்சாங்க. ஆனா அதுக்கு அடுத்த ஓவர்லேயே அதுக்கு அணை போட்டாங்க ராதா யாதவ். ஆமாங்க, 20வது ஓவரை வீச வந்த ராதா யாதவ் 2 விக்கெட்டுகளை வீழ்த்தினதோட மட்டுமல்லாம ஒரு ரன் கூட கொடுக்கலங்க. ஒரு செமிஃபைனல்ல அதுவும் 20வது ஓவர்ல மெய்டன் 2 விக்கெட்னா என்ன பர்ஃபார்மன்ஸுங்க. பங்களாதேஷ் 20 ஓவர்ல 8 விக்கெட் இழப்புக்கு 80 ரன்கள் மட்டுமே எடுத்தாங்க. பங்களாதேஷ் பேட்ஸ்மேன்கள்ல நிக்கர் சுல்தானாவையும் சொர்ணா அக்டரையும் தவிர வேற யாரும் டபுள் டிஜிட் ரன்னே அடிக்கலங்க. ரேணுகா சிங் 4 ஓவர்ல 10 ரன்கள் மட்டுமே கொடுத்து 3 விக்கெட்டுகளை கைப்பற்றினாங்க. ராதா யாதவும் 4 ஓவர்ல 14 ரன்கள் மட்டுமே கொடுத்து 3 விக்கெட்டுகளை எடுத்தாங்க. ரேணுகா சிங் தொடங்கி வச்சதை ராதா யாதவ் முடிச்சு வச்சாங்க. இந்தியா ஜெயிக்க 20 ஓவர்ல 81 ரன் மட்டுமே தேவைப்பட்டதால ஷஃபாலி வர்மா கொஞ்சம் பொறுமையா ஆடினாங்க. ஆனா ஸ்மிருதி மந்தானா நான் T20 மேட்சை T20 match மாதிரி தான் ஆடுவேன் அப்படின்னு அடிச்சாடினாங்க. ஸ்மிருதி மந்தானா 27 பால்ல 35 ரன் எடுத்திருந்தப்ப ஒரு கேட்ச் கொடுத்தாங்க. பங்களாதேஷ் அதை பிடிச்சாலும் அம்பையர் அதை நோ பால்னு அறிவிச்சாங்க. இந்தியாவுக்கு விக்கெட் தவிச்சது மட்டும் இல்லாம ஃப்ரீ ஹிட்டும் கிடைச்சது. ஷஃபாலி வர்மா 21 ரன் எடுத்திருந்தப்ப கொடுத்த கேட்சையும் விட்டாங்க. பங்களாதேஷ்க்கு பேட்டிங், பவுலிங், ஃபீல்டிங்னு எதுவுமே சாதகமா அமையல. ஸ்மிருதி மந்தானா 38 பால்ல 50 போட்டாங்க. அதோட இந்தியா 11 ஓவர்ல விக்கெட் இழப்பின்றி மேட்சை முடிச்சிட்டாங்க. இந்தியா 10 விக்கெட் வித்தியாசத்துல ஈஸியா வின் பண்ணிட்டாங்க. ஞாயிற்றுக்கிழமை இந்தியா ஃபைனல்ல ஸ்ரீலங்காவை எதிர்கொள்றாங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பத்தின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரிவிங்க. நன்றி மக்களே.